Miracle cinema நேயர்களுக்கு வணக்கம். என்றும் இளமை மாறாத ஷாலினி அஜித்துடன் இவ்ளோ கியூட்டா பார்த்திருக்கீங்களா? அஜித்தின் விடாமுயற்சி படப்பிடிப்பு அஜர்பைஜான் நாட்டில் நடைபெற்று வருகின்றது. 2 ஷெட்யூல்கள் முடிந்துவிட்டது. இதனையடுத்து துபாயில் ஓய்வெடுத்து வருகிறார் அஜித். அவருடன் ஷாலினியும் துபாயில் இருக்கும் நிலையில் இருவரும் ஜோடியாக எடுத்துக்கொண்ட கியூட்டான போட்டோ வைரலாகி வருகின்றது. அமர்க்களம் படத்தில் நடித்த போது அஜித் ஷாலினி இருவரும் காதலிக்க தொடங்கினார்கள். உடனடியாக இருவரும் பெற்றோர் சம்மதத்துடன் திருமணமும் செய்து கொண்டனர். அன்று முதல் இன்று வரை கோலிவுட்டில் கியூட்டான தம்பதியினராக வலம் வருகின்றனர் அஜித்தும் ஷாலினியும். இருவருக்கும் அனோஷ்கா என்கின்ற மகளும் ஆத்விக் என்கின்ற மகனும் உள்ளனர். திருமணத்திற்கு பின்னர் நடிப்பிலிருந்து விலகிவிட்டார் ஷாலினி. அதே நேரம் அஜித் தொடர்ந்து மாஸ் ஹீரோவாக மிரட்டி வருகிறார். இந்த நிலையில் விடாமுயற்சி படத்தில் நடித்து வரும் அஜித் தற்பொழுது துபாயில் ஓய்வெடுத்து வருகிறார். அஜர்பைஜானில் நடைபெற்று வரும் விடாமுயற்சி ஷூட்டிங் 2 ஷெட்யூல்டுகள் வரை முடிந்துவிட்டது. இதனையடுத்து த்ரிஷா மலையாள படத்தில் நடிப்பதற்காக சென்னை திரும்பிவிட்டார். அதே போல ஆக்ஷன் கிங் அர்ஜுனும் சென்னைக்கு ரிட்டர்ன் வந்துவிட்டார். ஆனால் அஜித் மட்டும் தனது குடும்பத்தினருடன் துபாய் சென்று விட்டாராம். அங்கு சென்று அவர் ஜென்ரலாக ஒரு மெடிக்கல் செக்அப் செய்து கொண்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே துபாயில் ஷாப்பிங் சென்ற அஜித்தும் ஷாலினியும் கியூட்டாக போட்டோ எடுத்துள்ளனர். ரசிகர் ஒருவருடன் அஜித் ஷாலினி எடுத்துக்கொண்ட போட்டோ வைரலாகி வருகின்றது. அதில் அஜித் வழக்கம் போல ஒயிட் ஷர்ட் அணிந்தபடி சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கில் மாஸ்க் காட்ட ஷாலினி மிகவும் இளமையாக தோற்றமளிக்கிறார். இருவரும் சமீபத்தில் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களில் ஷாலினியை இவ்வளவு இளமையாகவும் ஸ்டைலிஷாகவும் பார்த்தது கிடையாது என ரசிகர்கள் comment செய்து வருகின்றனர். இந்த புகைப்படம் அஜித் ரசிகர்களுக்கு செம்ம வைப் கொடுத்துள்ளது. லைகா தயாரிப்பில் பிரம்மாண்டமாக உருவாகும் விடாமுயற்சி படத்தை மகிழ் திருமேனி இயக்கி வருகிறார். அஜித்துடன் த்ரிஷா, ஆக்ஷன் கிங் அர்ஜுன், ஆரவ், ரெஜினா, பிரியா பவானி சங்கர் உள்ளிட்ட பலர் இந்த படத்தில் நடித்து வருகின்றனர். ரோட் ஆக்ஷன் மூவியாக உருவாகும் விடாமுயற்சி திரைப்படம் மே 1ஆம் தேதி அஜித் பிறந்த நாளில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த படத்தின் OTT ரைட்ஸை நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனமும் சேட்டலைட் உரிமையை சன் டிவியும் வாங்கியுள்ளதாம். அதே போல ஆடியோ ரைட்ஸை சோனி நிறுவனம் வாங்கியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மீண்டும் அடுத்த செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.